Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் பழைய வீடு பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். பழைய வீட்டை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் உங்கள் கடந்த கால நினைவுகளை எண்ணி பார்ப்பீர்கள். கடந்த கால உறவுகளை சரி செய்ய அவசியம் தற்போது வரவிருப்பதை உணர்த்துவதாகவும், உடல் ரீதியாக வயதாகிவிட்டதே என கவலைப்படுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்கள் இதற்கு முன்பு வசிக்காத ஒரு பழைய வீட்டை கனவில் கண்டால் நீங்கள் விரைவில் தெரியாத இடத்திற்கு இடமாற்றம் செய்ய வேண்டியிருக்கும் என்பதை கனவு உணர்த்துகிறது. ஒரு பழைய பங்களா போன்ற வீட்டை கனவில் கண்டால் உங்கள் மனதில் சில மாற்றங்கள் நிகழ்ந்து ஆன்மீக பற்று அதிகரிக்கவிருப்பதையும் பழைய மனக்காயங்களை மறந்து விட்டுவிடவும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் ஒரு பழைய வீட்டில் வசிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் வரவிருக்கும் பிரச்சனைகளால் குடும்ப உறுப்பினர்களில் ஒருவர் வீட்டை விட்டு சென்றுவிடலாம் என எண்ணுவார். எனவே உங்கள் பிரச்சனைகளை பொறுமையாக சமாதானமாக தீர்த்திட கனவு உணர்த்துகிறது. நீங்கள் நிஜத்தில் பார்த்த அதே பழைய வீட்டை பார்ப்பது போலும் அதில் நுழையாமல் இருப்பது போலும் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை உங்கள் செயல்கள் மூலம் மனக்காயப்படுத்தி விடுவீர்கள். அவர் வேறு ஒருவரிடம் நெருங்கிய நட்பு கொண்டு விடுவார். எனவே கவனமாக பேச கனவு உணர்த்துகிறது. உடைந்து போன பழைய வீட்டை கனவில் கண்டால் உங்கள் உடல்நலக் குறைவு அல்லது நெருங்கியவர்களின் உடல்நலக் குறைவு காரணமாக அடிக்கடி மருத்துவமனைக்கு செல்வீர்கள். உங்கள் உடல் நலனை கவனித்துக் கொள்ளவும் கனவு உணர்த்துகிறது. பழைய வீட்டில் நிறைய மக்கள் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் தேவையற்றவர்கள் உங்களை பார்க்க வருவார்கள். நீங்கள் வெறுக்கும் நபர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்நிய நபர் அல்லது அருகில் வசிப்பவர்களுடன் வீணான சண்டைகள், வாக்குவாதங்கள் ஏற்படவிருப்பதால் கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது. உங்கள் புதிய வீட்டிலிருந்து பழைய வீட்டிற்கு குடியேறுவது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் புதிய மாற்றங்கள், புதிய தொடக்கம் பற்றி கனவு உணர்த்துகிறது. பழைய வீட்டை நீங்கள் புதுப்பிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் சரியான வாழ்க்கை பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பழைய வீட்டை இடிப்பது போல் கனவில் கண்டால் யாரோ ஒருவர் உங்கள் குடும்பத்தை பற்றி வதந்திகளை பரப்புவதும் சண்டைகளை உண்டாக்கி விடுவார்கள். எனவே கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது.
பழைய வீட்டின் உள்ளே புற்கள் வளர்ந்துள்ளதை போல் கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் குழந்தை பிறக்கவிருப்பதை பற்றி உணர்த்துகிறது அல்லது குடும்பத்தில் யாருக்கேனும் திருமணம் நடக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. ஒரு பாழடைந்த ஒரு பழைய வீட்டை கனவில் கண்டால் எப்போதும் மன அழுத்தத்துடன் இருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கென நேரம் ஒதுக்கி மன அமைதி அடையவும் உயர்ந்த நோக்கத்துடன் உங்கள் வாழ்வை வாழ்ந்திடவும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.